Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Susmitha beauty tips sujiங்க. ரொம்ப நாள் ஆகுது நம்ம crockery unit, crockery collections எல்லாம் நம்ம ஆரம்பத்தில் வீடியோ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய ஷாப்பிங் ஹால் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ இன்னுமே நிறைய பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேலே வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நான் வந்து கிச்சனில் யூஸ் பண்ணிகிட்ருக்க crockery கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப பேர்த்துக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ கிராக்கரிஸ் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து தோணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கிராக்கரிஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது தான் இது எல்லாமே. ஸோ ஒவ்வொன்றும் ரொம்ப பிடிச்சி யூனிக்காக இருக்க ப்ராடக்ட் எல்லாமே நான் வந்து வாங்கினது தான். இது எல்லாமே வீடியோ பர்பஸ்க்காக நான் வாங்கினேன். ஸோ ஸ்டார்ட்டுங்கும்போது யூடியூப் ஸ்டார்ட்டுங்கும்போது ஃபுட் சர்விங் பண்ணி காமிக்கிறதுக்காக நான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து சூப்பராகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படியே நான் வந்து வைக்காமல் டெய்லியுமே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பேட்ச் பேட்சாக எப்படி நம்ம வந்து வாஷ் பண்ணி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாம் தான் இந்த வீடியோ. ஸோ பிகினர்ஸ்க்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கிச்சனில் ஃபுல் க்ளீனிங் நான் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ங்கிற மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன் க்ளீனிங் எல்லாமே. ஸோ இது எப்போவுமே க்ளீன் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. வந்து நம்ம வந்து ஃபுல்லாக எல்லாமே மெர்சி ஆனதுக்கப்புறம் எல்லாமே கலந்து வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து எல்லாமே வாஷ் பண்ணி நீட்டாக அடுக்கி வைக்கலாம் அப்படின்ட்டு கழுவிட்டுருக்கேன். ஸோ இது மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock start பண்ணி ஈவினிங் 4 o'clock வரைக்குமே இந்த வேலை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங் வேலையே எனக்கு போயிட்டுருந்தது. இந்த கிளாஸ் ஐட்டம் தனியாக, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செராமிக் ஐட்டம் தனியாக, மெலமின் ஐட்டம் தனியாக நான் வந்து பிரித்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வாஷ் பண்ணுறது எல்லாமே எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க விரும்பலை, ஏன்னா லென்த்தியாக இன்னும் போகும் வீடியோ. அதனால் வந்து கிளாஸ் ஐட்டம் கொஞ்சம் வாஷ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஸ்பீட் மோடில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப பெரிய வேலை தான். அதே போல் இந்த கிளாஸ் கலெக்ஷனும் செராமிக் ஹேண்டிலும் ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ மெலமீன் எல்லாம் ஏற்கனவே வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் போட்டு தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து அடுக்கி வச்சிட்ருக்கேன் பாருங்கள். இந்த பவுல்ஸ் எல்லாமே நான் வந்து ஹோம் சென்டர் ப்ராடக்ட்டு தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஒன்று ஒன்றுமே பார்த்திங்கன்னா யூனிக் ப்ராடக்டாக இருக்கும். இந்த ஸ்கொயர் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்பு எல்லாமே. இந்த மெலமின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்வாஷர் ஷேஃபோடையே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. எதுவுமே வந்து லோக்கல் பிராண்டட் கிடையாது. அதை நான் இதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே டிஷ்வாஷர் ஷேஃப் கொண்டது தான். நம்ம வந்து ஃப்யூச்சரில் டிஷ்வாஷர் வாங்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீட்டாக நம்ம டிஷ்வாஷர்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து கிச்சனில் நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ செராமிக் ஆகட்டும், மெலமின் ஆகட்டும், கிளாஸ் ஐட்டம் ஆகட்டும், டிஷ்வாஷர் சேஃபோடு வர கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் யூனிக் ப்ராடக்ட். இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பர்வாகவே இருக்கும். இது வந்து ஒரு சர்விங் பவுல். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு போட் ஷேப் வர மாதிரி மாடல். இது வந்து அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணேன். இது எல்லாமே ஹோம் சென்டரோட கலெக்ஷன்ஸ் தான். இந்த பிளேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து வரும். இதெல்லாம் யூனிக் ப்ராடக்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு டிஷ்வாஷர்லேயே எல்லாமே வச்சிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு சர்விங் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணேன், ஆர்டர் பண்ணி. இதில் வந்து ரவுண்ட் டைப்பும் வரும், இந்த மாதிரி நீளமாகவும் வரும். இது வந்து மார்பிள் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்விங் பிளேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிங் போர்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் பிளேட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டிஷ்வாஷர் சேஃபோடு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு டெரகோட்டா மாடல் மாதிரி வரும், ஆனால் மெலமின் தான். ஸோ இதெல்லாமே வந்து யூனிக் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாமே நான் வந்து ஃபுட் சர்விங் பண்ணி காமிக்கிறதுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கின பீசஸ் தான். ஸோ ஒவ்வொன்றும் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். அதே போல் மெயின்டெனன்ஸும் ரொம்ப சூப்பராக பண்ணி நம்ம நீட்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக இருக்கும். ஸோ நம்ம ஃபுட் வந்து சர்வ் பண்ணி காமிக்கும்போது அழகாக இருக்கும் இந்த பிளேட்ஸில் எல்லாமே. ஸோ ஒவ்வொன்றும் அழகான பிளேட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ எனக்கு வந்து கிராக்கரிஸ் வாங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி யூனிக் ப்ராடக்ட் எல்லாமே நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். ஸோ வீடியோ பர்பஸ்க்காக மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாடலும் அதே போல் தாங்க. இந்த கப்ஸ் எல்லாமே வந்து மெலமின் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரே கலர், பிளாக் கலர், அதுக்கப்புறம் ஒயிட் கலர், இந்த மாதிரி கலர்ஸில் வந்து ஒரு கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். சர்விங் ஸ்பூனு இதெல்லாமே வந்து நீட்டாக மெலமின் ஐட்டம் மட்டும் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி நீட்டாக இந்த மாதிரி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த ஷீட் எல்லாமே நல்லா நீட்டாக மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அடுக்கி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் சர்விங் பிளேட்ஸும் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கிளாஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full water jug பசபஜ் பிராண்டடோடது. அதுக்கப்புறம் வாட்டர் ஜக்கு, பாட்டில்ஸ் எல்லாமே பின்னாடி அடுக்கி வச்சுட்டு நீட்டாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ போட்டு கிளாஸ்லேயே வரும். கிளாஸ் பவுல்ஸ் எல்லாம் பெரிய பவுல்ஸ்லேருந்து சின்ன பவுல்ஸ் வரைக்கும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் சர்விங் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே நீட்டாக வாஷ் பண்ணி தொடச்சி நீட்டாக அடுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து மேசன் ஜார்ஸு, கப்ஸு இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீட்டாக வாஷ் பண்ணி தொடச்சி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு boat shape model glass cup தான். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சர்விங் பர்பஸ்க்காக நான் வந்து வாங்கினேன். ஸோ இதெல்லாம் வந்து நீட்டாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பெருசாக இதுக்கு எல்லாமே கிராக்கரி யூனிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செராமிக் கலெக்ஷன்ஸ், பிளேட்ஸ் மட்டும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு பிளேட்டுமே பார்த்திங்கன்னா யூனிக் மாடலாக தான் இருக்கும். ஒவ்வொரு பிளேட்டுமே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ ஏன்னா யூனிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால நான் வந்து அதுலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். இந்த பிளேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி ஒரு பிளேட் ரேக் வச்சு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் ஆர்கனைஸ் பண்ணது போக மீதி எல்லாமே அப்படியே ஒன்று மேலே ஒன்றா வச்சு நீட்டாக அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பிளேட் கலெக்ஷனும் அதே போல் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து டிஷ்வாஷர் சேஃப்லேயே நான் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கினதுனால எனக்கு வந்து இது வந்து எப்போவுமே சேஃப் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ நம்ம ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டம் அப்படின்னாலுமே டிஷ்வாஷர் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே அதுலேயே நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். டின்னர் செட்டு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நான் வந்து மெலமினில், செராமிக்கில் இந்த மாதிரி எது வாங்கினாலும் சரி டிஷ்வாஷர் சேஃபோடையே நான் வந்து வாங்கிடுறது. அப்போ தான் வந்து நமக்கு வந்து மணி ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ் பண்ணிவிட்டு க்ளீனிங் பர்பஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக நான் வந்து பிளேட்ஸை மட்டும் நீட்டாக அடுக்கிட்டு, குட்டி பிளேட்ஸு, சைடு பிளேட்டுன்னு சொல்லுவோம் இது பேர் எல்லாமே, சைட் பிளேட்ஸ் எல்லாமே இந்த பெரிய பிளேட்ஸ்க்கு மேட்சாக சைட் பிளேட்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். ஸோ இதெல்லாமே வாஷ் பண்ணி நீட்டாக அதுவும் அடுக்கி வச்சுட்டு ஸோ அந்த பிளேட்ஸ் மேலேயே இதெல்லாம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த க்ளீனிங் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுங்க. நம்ம வந்து வீடியோ ரொம்ப கம்மியாக காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரட் போட்டது இந்த சர்விங் பிளேட்ஸ் எல்லாமே. இதுவும் செராமிக் கலெக்ஷன்ஸ் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸு இந்த மாதிரி எல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வந்து இதெல்லாமே எடுத்து யூஸ் பண்ணலாம், வீடியோ பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். கப்ஸும் அதே போல் தான். இந்த மாதிரி செராமிக் கப்ஸ் எல்லாமே நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து பாயசம் யூஸ் பண்ணிக்கலாம், எதுனாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஸ்டாண்டும் அதோடய வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கப்பெல்லாம் வாஷ் பண்ணி அந்த ஸ்டாண்ட்லேயே ஆர்கனைஸ் பண்ணி நான் வந்து அதுவும் இங்கேயே வச்சுட்டேன். ஸோ இது எல்லாமே ஹோம் சென்டர் கலெக்ஷன்ஸ் தான், திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா dishwasher safe, micro oven safe, இந்த மாதிரி எல்லாம் சேஃபோடையே உங்களுக்கு வந்துடும்.
பெரிய பெரிய செராமிக் பவுல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக ஹேண்டில் பண்ண பண்ண நம்ம வந்து வாஷ் பண்ணி கிச்சனில் யூஸ் பண்ண பண்ண நமக்கு வந்து அதோட ஹேண்டில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும். ஸ்டார்டிங்கில் நானுமே வந்து செராமிக் கிளாஸ் எல்லாமே வந்து வாங்கி யூஸ் பண்ணும்போது 1-2 ஸ்பாயில் ஆனிச்சு. நெக்ஸ்ட்டு அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம நீட்டாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். எல்லா வெசல்ஸுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஒரு யூனிக் ப்ராடக்ட்ஸ் தான். செராமிக் கப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சர்விங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டு செட்டாக இருக்கும். இந்த செட்டும் அதே போல் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் யூனிக்காக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி செராமிக் கலெக்ஷன்ஸ் வந்து இதுவும் ஒரு சர்விங் கப்பு தான். ஸோ கப்ஸ் எல்லாம் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு காமிச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து பாக்ஸில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் ஆர்கனைசேஷன் பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து ஃபுல் வீடியோ நான் வந்து தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்க் வார்மர். நம்ம வந்து பால் வந்து காய்ச்சி நம்ம அதில் ஊற்றி எடுத்து வைக்கலாம். ஸோ குக் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் வந்து தனியாக இருக்குது. அதே போல் டீ போட்டு நம்ம ஒரு செட்டாக வைக்கும் போது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டீ போட்டு தனித்தனியாக நம்ம வந்து கலக்கி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து ஒரு டீ போட் கலெக்ஷன்ஸு. இது வந்து சுகர் பாட்டு. இது வந்து டீ பாட், சுகர் பாட், அதுக்கப்புறம் மில்க் வார்மர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மூணும் செட்டுங்க. ஸோ இது தனியாக மில்க் வார்மர் வந்து கொஞ்சம் பெருசு ரெண்டு வாங்கினேன், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வெறும் மில்க் மட்டும் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இஷ்டம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைகர் போட்ட அந்த பவுல்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுல் ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ ஒரு பீஸ் மட்டும் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினேன், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் டெய்லியும். வாஷ் பண்ணி நீட்டாக எடுக்கலாம். பொங்கல் டைம் வந்துருச்சு, கிச்சனில் இருக்க எல்லாமே டீப் க்ளீன் பண்ணுறதுனால இந்த கிராக்கரி யூனிட்டும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஹோல்டர், அதுவுமே பார்த்திங்கன்னா செராமிக்லேயே வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் டைனிங் டேபிள் மேலே வைக்கும்போது ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப லுக் வைஸ் சூப்பராகவும் தெரியும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தேவைங்கும் போது நம்ம எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதே இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மக் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீ, காஃபி, சுடுதண்ணி, ஜூஸ் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றும் வந்து யூனிக்கான ப்ராடக்டாக இருக்கும். இது எல்லாமே ஹோம் சென்டர் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து சதீஷு, suji இவங்களுக்கெல்லாம் தேவையான கப்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்க வந்து பிடிச்சி போய் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் வாங்குவாங்க. இந்த கப்ஸு பார்த்திங்கன்னா ராஜா ராணி கப்பு பின்னாடி இருக்க மெரூன் கலரில் இருக்கிறது. இது எல்லாமே வந்து நீட்டாக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி. ஸோ இந்த கிராக்கரிஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி அடுக்குனதை நான் வந்து எப்படி அடுக்கியிருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நீங்கள் வந்து கிளாஸ் ஐட்டம் தனியாக, செராமிக் ஐட்டம் தனியாக, மெலமின் ஐட்டம் தனியாக வாஷ் பண்ணி நீட்டாக காய வச்சு அதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடச்சி crockery யூனிட் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிராக்கரிஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செராமிக் தனியாக, கிளாஸ் ஐட்டம் தனியாக, அதுக்கப்புறம் மெலமின் தனியாக வாஷ் பண்ணி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், support பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thanks for வாட்சிங்.